அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு தம்பி மசே STALIN BHARATHI. இன்னைக்கு சமீபமா பார்த்தீங்கன்னா மொழி பிரச்சனை கர்நாடகாவில் ரொம்ப தீவிரமாக போயிட்டு இருக்கு. ஐயா கமல் அவர்களை சார்ந்து ஐயா கமல் அவர்களுடைய பேனர்களை கிழிப்பதும் போஸ்டர்களை கிழிப்பதும், தக் லைஃப் படத்தை உள்ள வரவிட மாட்டோம், கமல்ஹாசன் இன்றோடு தான் கர்நாடகாவில் ஒழிந்தார் அப்படின்ற மாதிரியான வசனங்களும் வார்த்தைகளும் எதிர்ப்புகளும் தொடர்ந்து கர்நாடகாவில் ஓடிட்டு இருக்கு. அவங்க எப்படி இணைகிறாங்க? மொழி வழியாகவும் கன்னட தேசியம் வழியாக இணைகிறாங்க. கர்நாடகாவுக்குன்னு ஒரு கொடி உருவாக்கி வச்சிருக்காங்க. அங்கேயே தெரியுது அவங்களோட இன உணர்வு எவ்வளவு தூரம் இருக்கு அப்படிங்கிறது. அவங்க எப்படி ஒன்றிணைறாங்க? அவங்களுக்குள்ள எதுவும் வேற்றுமை இல்லையா? எப்படி ஒன்றிணைறாங்க? அதை யார் அந்த ஒற்றுமை கொண்டு வந்தா அப்படிங்கிறது தான் இந்த காணொலி இல்லாம முழுமையா பார்க்கணும். முன்னாடியே சொல்லியிருந்தது போல கர்நாடகாவில் ரொம்ப தீவிரமான பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு இல்லையா? அந்த ஒற்றுமையை அங்க இருக்கக்கூடிய பல அரசியல் தலைவர்கள் அவர்களுக்கு கொண்டு வந்தாங்க. எந்த மத அமைப்புகளும் சாதி அமைப்புகளும் அவங்க உள்ள வந்தா தான் இன மக்களுக்கு ஒரு இன்னல் அப்படிங்கிற போது ஓடி வருவாங்க. எந்த சாதி அமைப்புகளும் மத அமைப்புகளும் உள்ள வந்தா அடிச்சு நொறுக்கிடுவாங்க. ஒரு சல்லி பய கூட அதுல இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு கிளியரா ஒரு இன மக்கள் மொழி இனம் பற்று அப்படிங்கிறதுல கன்னட மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. ரொம்ப அழகா அந்த விஷயத்தை முன்கொண்டு போறாங்க. எவ்வளவு போராட்டங்கள் கன்னட அமைப்புகள் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்ப தமிழ்நாட்டுல யாரும் செய்யலையா? பல அரசியல் தலைவர் செய்யறாங்க, சீமான் போன்ற ஆட்கள் செஞ்சிட்டு இருக்காங்க, பல தமிழ் தேசியவாதிகள் செய்யறாங்களே அப்படின்னு நீங்க கேள்வி எழுப்பலாம். ஆனா எழுத்தாளர்களுடைய பங்கு தமிழ்நாட்டுல எவ்வளவு, அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஐயா கண்ணதாசன் அவர்கள், கவியரசு கண்ணதாசன் அவர்கள். அவரு ரொம்ப மனவேதனைப்பட்டு தமிழர்களுக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் இனத்துக்காகவும் ஒரு அருமையான ஒரு விடயத்தை பேசியிருக்காங்க. ஒரு அருமையான ஒரு படைப்பு ஒன்று தந்திருக்காங்க தமிழ்நாட்டு மக்களுக்காக. இந்தி திணிப்பு வேண்டாம், தமிழர்களோட மதம் இனம் எல்லாத்தையும் விட்டுட்டு ஒன்றிணைறோம். எப்படி தமிழர்கள் ஒன்றிணைய முடியும்? ஏன் ஒன்றிணைறோம்? அதுக்கான தேவை இங்க என்ன இருக்கு? நடுவரசோட தேவை என்ன? மாநில அரசோட தேவை என்ன? இதெல்லாம் ஒரே படைப்புல ஐயா கண்ணதாசன் அவர்கள் பேசியிருக்காங்க. அந்த படைப்பை நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். வாங்க படைப்பு. இன்னும் ஒரு புதுவாழ்வு தமிழுக்கில்லை, இன்றோடு தமிழ் அழியும், வருங்காலத்தில் மண் புகழ் தமிழ் குலமும் மாண்டு போகும், தென்பாண்டி நாகரீகம் அழிந்து போகும், அந்நியரின் மொழி இங்கே ஆட்சி செய்யும், அடுக்கி வந்த வரலாறு முடிந்து போகும், செங்குருதி சாக்கடையாய் போகும்போது, செங்குருதி சாக்கடையாய் போகும்போது, சிறு உளி வெள்ளாடாக மாறும்போது, பொங்கு கடல் புனலாய் தணிந்த பின்பு, பூக்காடு முட்காடாய் போன பின்பு, தங்க நகை பித்தளையாய் கருக்கும் போது, தமிழ் மட்டும் தமிழாக இருப்பதேது? தொங்கு மொழி நாடெங்கும் பரவும் வேளை, தொங்கு மொழி நாடெங்கும் பரவும் வேளை, தூங்குகின்ற தமிழ் மகனே கண்மூடி சாகும் வரை திறக்க வேண்டாம், கண்மூடி சாகும் வரை திறக்க வேண்டாம். பாண்டியரின் வழினியா, பாண்டியரின் வழினியா, இமய கோட்டில் பறந்திருந்ததுன் கொடியா, இலங்கை நாட்டை ஆண்டவர் உன்னவரா, கலிங்கர் மண்ணை அதிரடித்ததுன் குலமா? புட்பகத்தில் சாவகத்தில் கொடி போட்டான் பிள்ளையானி, மாண்ட வரலாற்றிற்கும் முன்பும் மயிரளவும் தொடர்பில்லை. எதற்கு வார்த்தை? தன் வீட்டில் பிறர் பேச்சை கேட்கும் போது, தன் வீட்டில் பிறர் பேச்சை கேட்கும் போது தமிழ் ரத்தம் துள்ளி எழும். தமிழனே, நீ உன் வீட்டை விட்ட பின்பும் பேசுகின்றாய், ஓங்கார கூச்சலிலே என்ன லாபம்? பொன் வீட்டில் குரங்கு மொழி, பொன் வீட்டில் குரங்கு மொழி, பிறந்த காலம் புரியாத தமிழ் மொழியோ கொள்ளை வீட்டில். கண்மூடு தமிழ் மகனே, உறங்கு நன்றாய், கழுத்தருந்து சாகும் வரை திறக்க வேண்டாம். தமிழனுக்கு சூடில்லை, தமிழனுக்கு சூடில்லை, சுரணை இல்லை, தன் முன்னோர் வகுத்த வழி நினைவும் இல்லை. அமிர்தன்மான் தன்மொழியை, அமிர்தன்மான் தன்மொழியை அடுத்த நேரம் அழகு மொழி சமஸ்கிருதம், அதையும் கற்றால் கமழ்ந்திடுமே தமிழ் என்பான். இந்தி வந்தால் தனித்தமிழே வாழ்பெறும் என்பான். தானும் தமிழனுக்கே பிறந்தவன் என்றுரைப்பான். சுத்தம் தலைகுனிய வேறென்ன வார்த்தை வேண்டும்? மாண்ட மொழி கொடுத்த கடன் கொஞ்சம், மாண்ட மொழி கொடுத்த கடன் கொஞ்சம், வாரி வழங்கியது கொஞ்சம், பிராகிருதம் என்னும் ஆண்டி மொழி போட்ட பிச்சை கொஞ்சம், கூட்டி ஆக்கிய நாம் இந்தி மொழி ஆட்சி செய்யும். வேண்டுமறை கடன் தந்து, வேண்டுமறை கடன் தந்து வெறுங்கையாக்கி வீணை நிகர் ஞா தந்து சொற்கள் தந்தே ஆண்ட புகழ் மலையாளம் கன்னடத்தை ஆக்கியது தமிழ். அஃது சாக்காடேது? ஆண்ட புகழ் மலையாளம் கன்னடத்தை ஆக்கியது தமிழ், கன்னடத்தை ஆக்கியது தமிழ். அஃது சாக்காடேது? வல்லினமும் மெல்லினமும் மறைந்து போகும், வகிற்று வழி வார்த்தையினம் சிறந்து போகும். சொல்லுங்கால் எரியுதடா வயிறு, சொல்லுங்கால் எரியுதடா வயிறு, முன்னை சுமந்தவளும் தமிழ் பெண்ணா? கூர்ந்த வாளால் சல்லி சல்லியாய் இவனை சிதைக்க வேண்டும். தடிமரத்தை ஈன்றவளா தமிழ் மங்கை? நடுவரசின் பதவிக்கே இந்தி வேண்டும், நடுவரசின் பதவிக்கே இந்தி வேண்டும், நாட்டோரே கற்க என சென்னை ஆளும் அமைச்சர் அவர் புதற்றுகின்றார். கேட்கின்றோம், நெஞ்செரிய தமிழ்நாட்டீர், நடுவரசு நமக்கெதற்கோ? என்ன தேவை? நம்மரசு நமக்கிருந்தால் இந்தி ஏது? தடுமொழியில் கேட்கின்ற நாமல் நாமல் கண்ணகியின் கால்வழியோ யார் கேட்டார்கள்?
குண்டலமும் மேகலையும் சிலம்பும், குண்டலமும் மேகலையும் சிலம்பும் முப்பாட்குறள் மறையும் ஐந்திணையும் பதிற்று பத்தும் தண்டியும் தொல்காப்பியமும் நளவெண்பாவும் தலை வளையாபதி சிந்தாமணி கலிங்கம் கொண்டவனின் பரணியோடு களம்பகங்கள் ஓவியங்கள் உலாக்கள் மடல் பிரபந்தங்கள் எத்திசையும் புகழ்மணக்கும் பத்து பாட்டும் என்னாகும் இந்தி எனும் பேய் புகுந்தால் லம்பாடி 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 பேய். நாய் குரைத்த ஓசையிலே பிறந்த பாடல். கொம்பொன்று போடாமல் தொங்க போட்டால் குரங்கெழுத்தை கொண்ட மொழி. ஏ ஏ என்று நம் நாட்டில் குதிரை ஓட்டும் சொல்லை நலுங்காமல் எடுத்து போய் மலை சொல்லாக்கி தெம்போடு வாழ மேலும் வார்த்தையில் தேடி அலைகின்ற தெருப்பொறுக்கி. பொதுமொழியாம் ஆடைகளை களைந்து போட்ட பூவையவல்லான் கற்பை குதல்வாராம். பொதுமொழியாம் மது குடித்தால் கூட இதை கூற மாட்டார், மண்டலத்தை ஆள்கின்றார் கூறுகின்றார். கதியற்ற தமிழ் மகனே, கதியற்ற தமிழ் மகனே, உன்னை நம்பு, காலத்தை கடந்த தமிழ் மொழியை நம்பு. சதிகார இந்தியினை ஒழிக்கும் வரை, சதிகார திராவிடத்தினை ஒழிக்கும் வரை தமிழ் வாழ்வு பிழைக்காதே, எச்சரிக்கை. இந்த கவிதையில எவ்வளவு உணர்ச்சி வச்சு நான் சேர்த்ததில்லை, அந்த ஐயா வந்து அவ்வளோ உணர்ச்சி வச்சுதான் அந்த கவிதைக்குள்ள செலுத்திருக்காங்க, அவ்வளோ உணர்வுகளை அந்த அளவுக்கு செலுத்திருக்காங்க. அப்ப எவ்வளோக்கு எவ்வளோ அந்த தமிழ் மொழியை வந்து காதலிச்சிருப்பாங்க. சதிகார இந்தியினை சதிகார இந்தியினை ரெண்டு தடவை சொல்லுவாங்க. நம்ம ஒரு தடவை இந்தியை சொல்லிட்டு ஒரு தடவை திராவிடத்தை சேர்த்துக்கிட்டோம். ஏன்னா திராவிடமும் தமிழை அழிச்சு சாப்பிட்டுடும். அதனால மக்களே விழிப்புணர்வு பெறுங்க அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து. அப்ப எவ்வளவு உணர்வுகளை அந்த கவிதையில அவர் கொட்டியிருப்பாரு, எவ்வளோ ஆற்றல்கள், எவ்வளோ சிந்தனையில் மயிரலும் தொடர்பில்லை அப்படின்னு இருக்காரு, எவ்வளோ வேதனைகள் அவருக்குள்ள இந்த கவிதைக்குள்ள காட்டியிருக்காரு பாருங்க. கடைசியில அவர் என்ன சொல்ல வர்றது என்னன்னா, தமிழனா கதியற்ற தமிழ் மகனே உன்னை நம்பு அப்படின்னு இருக்காரு. கதியற்ற தமிழ் மகனே தமிழ் தேசியத்தை நம்பு, எல்லாம் செத்துருவடா அப்படின்னு எச்சரிக்கை. மொழியை நம்பு, தமிழ் மொழியை நம்பு, சதிகார திராவிடனையும் இந்தியனையும் ஒழிக்கும் வரை தமிழ் வாழ்வு பிழைக்காதே எச்சரிக்கை அப்படின்னு இருக்காரு. தமிழ் தேசியத்தை நம்பலனா நீ சாவறது தவிர உனக்கு வேற வழியே இல்லை அப்படிங்கிறது தெல்ல தெளிவா ஐயா கண்ணதாசன் அவர்கள் உணர்த்திருக்காங்க. இத்தனை கொள்கைகளையும் கருத்துக்களையும் வேதனைகளையும் மாதங்களையும் நம்ம தாண்டி வர்றது எதற்காக பார்த்தீங்கன்னா தமிழர்களுக்காகவும் தமிழ் தேசத்திற்காகவும் தான். நீங்க நம்ம எப்ப தமிழுக்காகவும் தமிழ் தேசத்திற்காகவும் இணைஞ்சா மட்டும்தான் நம்மளால வாழ முடியும். இல்லை என்றால் ஆரியமும் திராவிடமும் சேர்ந்து நம்ம பொருளாதாரம், நம்ம இனம், மொழி, கலை, கலாச்சாரம், பண்பாடு, கல்வி என அனைத்தையும் பிடுங்கி தின்றுவிடும். நன்றி, வணக்கம்.